வணக்கம். உங்களுக்கு உரைத்த அற்புதமான ஞான உரைகளெல்லாம் உங்களுடைய மனதிலே ஒரு அற்புதமான படைப்பாக ஆழ்மனதில் பதிந்திருக்கும் என்று நான் விரும்புகிறேன். ஆழ்மனதில் பதிந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஆகாயத்தில் பதிவு செய்யப்படுகிறது என்று பெரியோருடைய வாக்குகள். ஏனென்றால் உள்மனதுக்கும் ஆகாயத்துக்கும் ஒரு மாபெரும் தொடர்பு இருப்பதாகத்தான் ஞானிகள் மனையியல் வழியாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய குருநாதரும் எனக்கு உரைத்த சில வார்த்தைகள், சில விளக்கங்கள், ஞான உபதேசங்களெல்லாம் அப்படி நான் புரிந்திருக்கிறேன். உங்கள் முன்னே இன்று வந்து இந்த ஆன்மீக உரையை இன்று நான் உரைத்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதுக்கு என்னுடைய குருநாதருடைய வழிகாட்டுதலும் கடவுளுடைய மகத்துவமான சக்தியும் தான். எனது பெயரை சபரிமலை ஐயப்பனுடைய பெயராகவும், நான் அடைந்த சில ஞானத்திற்காக சித்தர் ஐயப்பசாமி என்னும் ஒரு பெயராகவும் எடுத்துக்கொண்டு என் பெயரை சொல்லுகிற பொழுதெல்லாம் சபரிமலை ஐயப்பசாமியினுடைய நினைவுகள் மக்களுக்கு வர வேண்டும் என்பதும், என் பெயரை உரைக்கின்ற பொழுதெல்லாம் அவருடைய செவியில் அந்த வார்த்தைகள் உணர்த்தப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த பெயரை நான் விரும்பி அழைப்பதற்காக நான் பயன்படுத்தி வருகிறேன். இறைநாமத்தை சொல்ல சொல்ல சொல்பவர்களுக்கு பாக்கியம் உண்டு என்பதுதான் நம்முடைய மகான்களுடைய வாக்குகள். இந்த PULIYARAI வழிகாட்டு மாளிகைப்பாறை KARUPASAMY திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் வந்து தன்னுடைய குறைகளை தீர்த்து கொள்கிறார்கள். வரக்கூடிய பக்தர்களுக்கு இன்னன்னார் இன்ன குறைகளோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு இன்ன பிரச்சனை இவ்வளவு காலங்களாக நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது என்று எதிர்காலத்தை பற்றியும் எடுத்து உரைக்கின்ற ஒரு ஆற்றலை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான். அந்த ஆற்றலின் மூலமாக அவர்களுக்கு அந்த வாக்குகளையும் சொல்லி பல துன்பங்கள் இன்னல்களிலிருந்து நீங்கிக் கொள்வதற்காக இறைவன் எனக்கு அளிக்கப்பட்ட அவருடைய சக்தியை என் மேனியில் தாங்கி அந்த பிரார்த்தனையின் மூலமாக வந்து வணங்குகின்ற மக்களுக்கு விதவிதமான நற்பலன்களை என் தெய்வம் கொடுத்து அருள் செய்து கொண்டிருக்கின்றன. அந்த நிலையில் கடலை சித்தர்னு சொல்லி ஒரு சுவாமி அவர்கள் சிங்கம் புணரியில் உண்டு. இங்கு சிலருக்கு அப்படி பெயர்கள் யார் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அவருக்கு கடலை சித்தர் என்று ஒரு பெயர், சிங்கம் புணரி.
அந்த ஊர் மதுரையிலிருந்து சிவகங்கை செல்லும் வழியிலே இருக்கின்றன. சாதாரணமாக கிடுகு முடைந்து கொண்டிருந்தவர், தென்னை ஓலையில் கிடுகு முடைந்து கொண்டு இருந்தவர் தான். சிவன் மீது அதிகமான ஒரு பக்தி, நீடித்த தவங்கள் இருந்து மனசு வேறு, அறிவு வேறு, ஆத்மா வேறு என்ற பக்குவங்களை அறிந்து அனுபவித்து பயிற்சி கொண்டவர். யாரிடமும் போய் பயிற்சி கொண்டவர், அவருக்கு இயல்பாக கிடைத்த ஒரு ஞானம். மனசு வேறு என்று புரிகின்ற ஒருவன் அறிவை புரிந்து கொள்கிறான். அறிவு வேறு என்று புரிந்து கொள்ளக்கூடியவன் ஆத்மாவை அறிந்து கொள்கிறான். ஆத்மாவை அறிகின்ற ஒருவன் ஞானத்தை அடைந்து விடுகிறான். ஞானத்தை அடைந்த ஒருவன் தான் இறை சக்தியையும் அடைந்து கொள்கிறான். இத்தனை விதங்களுக்கும் எடுத்துக்காட்டுகள் தான் நம் நாட்டில் தோன்றிய சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள், இவர்களுடைய வரலாறுகள் எல்லாம். அந்த கிடுகு முடைந்து கொண்டு இருக்கின்ற அந்த சித்தரை சில மக்கள் தன் பிள்ளைகளுக்கு சுகமில்லை என்றால் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவார். அவர் மண் எடுத்திருந்தா நல்லா இருப்பா, ஒன்றும் செய்யாது. அவர் நெற்றியில மண் எடுத்து அவர் கையால் வைத்த உடனேயே அந்த பிள்ளைகள் நல்லா ஆயிடும். சில பேர்களுக்கு ஆவி பிரேமை பிடித்து பாதிக்கப்பட்டிருந்தால் அவர் பக்கத்தில் போன உடனேயே பயந்து ஓடிடும். அந்த ஆவி பிடித்தவர்கள் மயங்கி கீழே விழுந்து விடுவார்கள். சற்று நேரம் கழித்து எழுந்து என்ன நடந்தது என்று கேட்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்தவர். இது எனது திருக்கோயிலிலும் என் முன்னிலையிலும் இது நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி ஒரு நிகழ்வு. அப்படி சிங்கமுனரியில் அந்த சுவாமியை ஒருவன் நம்பிக்கை கொள்ளாமல், இவன் என்ன பெரிய சாமியா அப்படின்னு சும்மா ஒரு அசட்டுத்தனமாக தெய்வ சக்திக்கு மாறுபட்ட குணத்தோடு அவரிடம் போய் ரொம்ப விவாதங்களை செய்து கொண்டிருந்தார். அதற்கு அவர் எதுவும் வருத்தப்படவில்லை. அவன் புரிந்து கொண்டதை அவன் சொல்லுகிறான். நாம் தெரிந்து அனுபவித்துக் கொண்டதை நாம் நடைமுறையாக்கி வைத்திருக்கிறோம். இவனுடைய வார்த்தைக்காக நாம் ஏன் இதை பற்றி வருத்தப்படுவான் என்கிற மாதிரி அசையாத மனம் போல உட்கார்ந்துக்கிட்டார்.
ஆன்மீகவாதிகள் எப்பொழுதும் அப்படித்தான். யாருடைய வார்த்தைக்கும் யாருடைய எண்ணங்களுக்கும் தன்னை மாசுபடுத்திக் கொள்ள மாட்டார்கள். தன்னுடைய பிடிப்பான பக்தியிலிருந்தோ தான் பெற்ற சக்தி என்னும் ஒரு நிலைகளிலிருந்து கொஞ்சம் கூட அவர்கள் கலங்கிவிட மாட்டார்கள். அப்படிப்பட்ட அசையாத ஒரு மனோசக்தியை பெற்றவர்கள் தான் ஆன்மீக ஞானிகள். அதனால் அவனுடைய வார்த்தைக்கு அவர் சிறிதும் கூட மனகலங்கவில்லை. ஆனால் அவனுக்கு கோபம் தாங்க முடியவில்லை. நீர் ஒரு பெரிய சாமி என்றால் நான் சொல்வது நீர் சாதனை செய்ய வேண்டும், அப்படி சாதித்தால்தான் உண்மை நான் சாமின்னு நம்புவேன் என்று அவர் சொன்னார். உடனே அந்த சுவாமி அவர்கள், நீ நம்ப வேண்டும் என்பதற்காக ஏதாவது மேஜிக் செய்து உன்னை நான் மயக்கிறதுக்கு தயாரில்லை. விதவிதமான அறிவை மயக்குகின்ற மேஜிக்கு கலைகளை செய்துதான் கடவுளை ஒருவன் நம்ப வைக்க வேண்டுமானால் அப்படி ஒரு நம்பிக்கையை உள்ள ஒரு மனிதன் தேவையே இல்லை. மனிதன் தானாக உணர்ந்து தன் அறிவால் புரிந்து இறை சக்தியை மரியாதையுடன் புரிந்து கொள்ளக்கூடிய பக்தன் தான் அந்த உலகத்துக்கு தேவையே தவிர, ஏதோ ஒரு அதிசயத்தை மட்டும் நம்பிக்கிட்டு இதுதான் கடவுள் என்று நம்பக்கூடிய ஒரு அஞ்ஞானி தேவையில்லை என்று சொன்னார் அவர். அந்த வார்த்தையை சொன்ன உடனேயே அவனுக்கு அதிகமான ஒரு மனக்கோபம். உமது சக்தியை நான் பார்க்க வேண்டும், நான் கொடுக்கிற கடலையை நீர் முளைத்து விட வைக்க வேண்டும். என்னப்பா கடலை அது அப்படின்னு கேட்டேன். வேர்க்கடலைய வீட்டில் நல்ல திங்கிறதுக்காக சாப்பிடுவதற்காக வறுத்து கையில கொண்டு வந்திருந்தான் அந்த மனிதன். இந்த கடலையை நீர் முளைக்க வைக்க வேண்டும் என்று அந்த சாமிகளும் அவன் எதிர்வாதம் பண்ணான். சரிப்பா, அது முளைக்கும் கொடு அப்படின்னு சொல்லி கடலையை வாங்கி ஒரு குழியை தோண்டி போட்டுட்டு சுவாமி அவர் வாட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டார். உடனே அந்த மனிதன், நான் போன உடனே நீ கடலையை மாற்றி விடக்கூடாது, நீ போகவே செய்யாத, இங்கேயே இரு, இது முளைத்த பிறகு நீ போனால் போதும்னு அவரும் சொல்லிவிட்டார். அற்புதமாக அவரும் உட்கார்ந்துட்டான். அவங்க கூட நிறைய மக்களும் உட்கார்ந்தாச்சு. சாமி கண்ணை மூடி ஆத்ம ஞானத்தோடு தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டார். ஆத்ம ஞானத்தோடு என்ற ஒரு வார்த்தையில் விளக்கம் இருக்கிறது. மனிதனுக்கு உடல் இரண்டு, ஒன்று சூட்சம உடல், இன்னொன்று ஸ்தூல உடல். ஸ்தூல உடல் என்பது சரீரத்தோடு இருக்கக்கூடியது, தொடக்கூடிய அளவுக்கு பருமனானது. சூட்சம உடல் என்பது கண்களால் பார்க்க முடியும் ஞானம் பெற்றவர்களால், ஆனால் தொட முடியாது. அது ஒரு நிழல் போல உள்ள வாலிபமானது. அந்த சூட்சம சரீரத்தை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லணும்னா, இங்கிருந்து தென்காசி கோபுரவாசலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே, பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே நமக்கு உடனடியே கோபுரவாசல் தெரியும், அங்கே இருக்கிற ரெண்டு கல்யாணை தெரியும், உடனே கோயிலை திறந்து உள்ளே போகக்கூடிய விஷயங்கள் பூராவும் அங்கே போகிறதுக்கு முன்னாலே நமக்கு தெரிந்துடும். ஆனால் அந்த சரீரம் போகிறதுக்கு முன்னாலே எங்களுக்கு தெரிந்ததே அது என்னதுன்னு கேட்டால், நாம் அங்கே பேசி கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய ஆத்மாவாகிய அந்த சூட்சம சரீரம் அந்த இடத்துக்கு காற்றில் கலந்து உடனடியாக பார்வை கொடுத்து விட்டன என்பதுதான் அதனுடைய விளக்கம். இதுதான் சூட்சம சரீரத்தினுடைய தன்மை. அப்படிப்பட்ட ஒரு விளக்கத்திலே இந்த சுவாமி தவம் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது தன்னுடைய மேனியிலே இருந்து அந்த சூட்சம சக்தியாகிய தன்னுடைய உடல் பிரிந்து வறுத்திருக்கக்கூடிய கடலையில போய் புத்துயிர் கொடுத்து 2 நாட்களில் முளைத்து எழுந்து விட்டன. 2 நாட்களும் அந்த மக்கள்லாம் காத்திருந்தார்கள். சாமி சாமி என்று எழுப்பினார். சாமி சமாதியாகிவிட்டார். கடலை செடி வளர்ந்து விட்டது. ஆகையினால் தான் அவருக்கு பேர் கடலை சித்தர். சும்மா கடலை மட்டும் வாங்கி கசக்கி சாப்பிட்டு போறவருக்கு பேர் கடலை சித்தர் அல்ல. இதுதான் உண்மை சம்பவம். இந்த மாதிரி ஆத்ம ஞானத்தை தன் உடலிலே இருக்கக்கூடிய சூட்சும சரீர ஒரு உயிரை, ஒரு பிராண சக்தியை மற்றுயிருக்கு கொடுத்து வாழ்விக்கின்ற சக்தியும் சரிப்படுத்துகின்ற ஒரு ஆற்றலையும் பெற்றவர்கள் சித்தர்கள். அந்த சித்து ஞானத்தை அடைந்து பலன் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பதனால் இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த விளக்குரையின் மூலமாக உங்களுடைய மனதையும் ஆன்மாவையும் இறை சக்தியில் நீங்கள் ஆட்படுத்த வேண்டும். இந்த ஒவ்வொரு ஞான உரைகளும் உங்களுடைய மனதையும் அறிவையும் பண்படுத்துவதற்கும் மகிழ்ச்சிப்படுத்துவதற்கும் காரணமாக இருக்க வேண்டும். இந்த ஞான உரைகள் மிக புனிதமானது. வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய திருவருளை சிரத்திலும் மனதிலும் உள்ளத்திலும் உணர்விலும் தாங்கி இந்த மக்களுக்கு இந்த அற்புதமான இந்த வரலாற்றுகளை சொல்லக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்ததுக்கு ஆண்டவனுக்கு 1000 கோடி நன்றியும் சொல்லலாம். இந்த MAYURI TV, இந்த MAYILOSAI TV இவர்களுக்கு எத்தனையோ கோடி கோடி புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று எவ்வளவு நாளும் நம்ம பிரார்த்தனை செய்தாலும் அது போதாது என்று உரைக்கலாம். வாழ்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.